Hello friends, welcome back AP Astro channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துட்டுருக்கு. ஆண்டுடைய இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த சமயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்பயுமே கிரக மாற்றம் வலுவாக இருக்கும். ஏன்னா ஒரு ஆண்டுடைய இறுதி கட்டம் வரும்போது அந்த டைம் ஏதாவது கிரகங்களிடையே ஸ்பெஷல் மாற்றம் ஏற்படும். அந்த மாதிரி இப்போ குரு பகவான் வந்து அதிசாரமாக பயிற்சியாக போகிறாரு. அவருடைய இந்த பயிற்சியானது அக்டோபர் மாதம் நடைபெற இருக்கு. இந்த அதிசார பயிற்சியினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இனி தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் குரு அதிசார பயிற்சி பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சிக ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு குரு அதிசார பயிற்சி பலன் என்ன கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து இனி பயன் பெறுங்க. இந்த அதிசார பயிற்சியில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரா ஆபத்தை கொடுப்பாரா அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன பலன் கொடுப்பார் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த குரு அதிசார பயிற்சியில் பலன்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்கோர்ஸ் ரொம்ப முக்கியம்தான். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை என்ற பழமொழி நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் கேள்விப்பட்டிருப்போம். குரு பகவானுடைய பார்வை தரக்கூடிய பலன் மற்ற எந்த கிரகங்களுமே தராது. அதனால தான் சனி பயிற்சிக்கு அடுத்ததாக ரொம்ப முக்கியமான பயிற்சியாக குரு பயிற்சியானது பார்க்கப்படுது. இப்போ குரு பகவான் அதிசாரமாக அக்டோபர் மாதம் பயிற்சி ஆகிறதுனால தலையெழுத்து குறிப்பிட்ட சில நாட்கள் மாறப்போகுது. அந்த குறிப்பிட்ட சில நாட்கள் அதிர்ஷ்டமும் இருக்கலாம், ஆபத்தும் இருக்கலாம். ஸோ உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ குரு அதிசார பயிற்சியில் பரிகாரங்களும் உங்களுக்கு இருக்குது. அந்த பரிகாரங்கள் வீடியோவில் கடைசியாக உங்களுக்கு ஷேர் பண்ணுற பரிகாரங்களையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு அதிசார பயிற்சி பலன்களை உங்கள் ராசிக்கு பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலி இது லிஸ்ட்லேயே இல்லையே அப்படிங்கிற அளவுக்கு விருச்சிக ராசிக்கு காத்திருக்கு தீபாவளி பரிசு. தீபாவளியே வரத்துக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. என்னடா பரிசு சொல்டா அப்படின்ட்டு கண்டிப்பாக நீங்கள் கேட்பீங்க.
உங்களுக்கு ஒரு பெரிய பரிசு தீபாவளிக்கு காத்திருக்கு. அது என்னங்கிறத தான் இந்த குரு அதிசார பயிற்சியில் பலனாக உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டில் குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வரக்கூடிய அக்டோபர் 18ஆம் தேதி அன்னைக்கு குரு அதிசார பயிற்சியாக போகிறாரு. ஆக்சுவலி இந்த குரு அதிசார பயிற்சியானது 12 ராசிகளுமே அதன் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுகள் குறித்து இந்த ஜோதிட வீடியோவில் விரிவாக இப்போ நாம் பார்க்க போகிறோம். அக்டோபர் 18ஆம் தேதி மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு குரு அதிசாரமாக வேகமாக பயிற்சியாக போகிறாரு. அதே போல நவம்பர் மாதத்தில் கடகத்திலிருந்து மீண்டும் மிதுனத்துக்கு குரு பகவான் இடப்பெயர்ச்சி ஆகுவார். இந்த மாதிரி மாறி மாறி நடக்கக்கூடிய இந்த குரு பகவானுடைய பயிற்சியானது அதிசார பயிற்சி என்று அழைக்கப்படுது. குரு என்பவர் தேவர்களுக்கெல்லாம் தேவர். பிள்ளை பெரு, திருமணம், செல்வம், செழிப்பு என அனைத்து நல்ல விஷயங்களுக்கு காரண கர்த்தாகவும் இருப்பவர் இந்த குரு பகவான். ஸோ சனியிடமிருந்து தப்பிக்க ஒரே வழி குரு பகவானுடைய அந்த இருப்பிடம்தான். சனி பகவான் என்றாலே நாம் பலரும் அச்சப்படுவோம். ஆனால் உண்மையிலே குருவை கண்டுதான் அச்சப்பட வேண்டும். ஏன்னா குரு என்பவர் ஞானகாரகர், தர்மத்தோடு நடந்து கொள்பவர். ஸோ தர்மத்தோடு நடந்து கொள்பவர்களுக்கு மட்டுமே குரு பகவான் உதவி செய்வார். குரு என்பவர் வளர்ச்சியை கொடுப்பார், ஆனால் அதனை நிதானமாக கொடுப்பார். அதுவே இந்த அதிசார பயிற்சியில் உங்கள் ராசிக்கு நிகழும். அந்த வகையில் இந்த குரு அதிசார பயிற்சியில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். முதல்ல பலன்களை தெரிஞ்சுக்குங்க, அதுக்கப்புறம் பரிகாரங்கள் பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் 8வது இடத்துல இருப்பதால் நிறைய தடைகளை சந்தித்து வந்திருப்பீங்க. இதுக்கு முன்னாடி பொருளாதாரத்தில் சிக்கல்கள் இருந்திருக்கும். உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் எக்கச்சக்க கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும். உத்தியோகத்தில் கூட இறுக்கமான நிலை இருந்திருக்கும். திருமண தடையாலும் மன கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும். ஏன்னா இந்த அதிசார பயிற்சிக்கு முன்னாடி குரு பகவான் 8வது இடத்துல தான் இருந்தார். அதனால் இத்தனை தடைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. பொதுவாக விருச்சிக ராசிக்கு குரு பகவான் நல்லது மட்டுமே செய்வார்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கல்ல, தற்போது அவர் எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலையில் இருந்திருந்தார். இப்போ அதுக்கு எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி கிடைத்து ஒரு நிவாரணம் உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சியில் கிடைக்க போகுது.
ஏன்னா இந்த குரு அதிசார பயிற்சியில் இது எல்லாமே அப்படியே தலைகீழாக மாறி நல்ல பலன்கள் உங்கள் ராசிக்கு கிடைக்க போகிறது. தற்போது குரு பகவான் பாகிஸ்தானத்தில் வர்றதுனால கடந்த கால பிரச்சனைகள் சிக்கல்கள்ல இருந்து இந்த பர்டிகுலர் டைம் நிவாரணம் கிடைக்கும். பாகிஸ்தானத்தில் குரு பகவான் பலமடைகிறதுனால தடைப்பட்ட காரியங்கள் இனி தடையெல்லாம் நீங்கி அடுத்தடுத்து எல்லா காரியங்களும் வந்து நிறைவேறும். அப்புறம் உங்கள் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமைப்புக்கு அதிபதியே குரு பகவானாக இருந்து குடும்ப அமைப்பை வலுவாக்குவார். சுபகாரியத்தில் இருந்த தடைகள்லாம் விலகி திருமணமாகாத உங்கள் ராசிக்கு திருமணம் நடைபெறும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் விலகும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யமானது அதிகரிக்கும். காதல் உறவு வந்து திருமணமாக மாறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்படி எல்லாமே உங்களுக்கு மாற்றங்கள் வரப்போகுது. ஸோ அந்த மாதிரியான அதிசார குரு பயிற்சியாக இப்போ குரு பகவான் உங்களுக்கு நல்லதை செய்ய போகிறாரு. பொருளாதாரத்திலையும் நிறைய ஏற்றங்கள் நீங்கள் காண போகிறீங்க. சுபக்கிரகம் பாகிஸ்தானத்திற்கு குரு இப்போ வர்றது பொற்காலம். இந்த காலத்தை சரியாக நீங்கள் பயன்படுத்தி கொள்வது உங்களுடைய சாமர்த்தியம். ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருந்து தடைகளை கொடுப்பார். தற்போது குரு பகவான் சனியை நேரடியாக இந்த குரு அதிசாரத்தில் பார்ப்பதால் அந்த சிக்கல்கள் விலகும். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றம் காணப்படும். பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். உங்கள் பெயர் புகழ் உயரும். சமூகத்தில் உங்கள் பேச்சுக்கு செல்வாக்கு கூடும். மொத்தத்தில் முன்னேற்றம் ஏற்படும் சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. உத்தியோகம், தொழில், கல்வி எல்லாவற்றிலுமே முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் உங்கள் தகுதி திறமைக்கேற்ற அங்கீகாரம், பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு மனதிற்கு பிடித்தபடியாக புதிய உத்தியோகம் கிடைக்கும். தொழிலில் புதிய ஒப்பந்தம் ஏற்படும். தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்தி கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சியில் வெற்றிகள் உண்டாகும். அப்பாவின் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் தீரக்கூடிய அதிசார குரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி அமைந்திருக்கு. ஆக்சுவலி பரிகாரம் வந்து நிறைய நீங்கள் செய்யணும். அது என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதே போல் பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வழக்குகள் ஏதாவது தொடுத்திருந்தீங்கன்னா அதில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். பயணங்கள் செய்யும் போது அதில் ஆதாயமானது உங்களுக்கு ஏற்படும். உயர்கல்வியில் இருந்த தடைகளானது விலகும். சமூகத்தில் விஐபிகளுடைய அறிமுகமானது கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியும் சில நல்லது நடக்கும். நீங்கள் வியாழக்கிழமை நாளில் கடற்கரை அருகே உள்ள கோவில்களுக்கு சென்று வழிபடுவது அற்புதமான பலன்களை கொடுக்கும். ஸோ கடற்கரை அருகே திருச்செந்தூருக்கு திருச்செந்தூர் போகலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக போகலாம். ஸோ அங்கு வழிபாடு செய்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ இப்போ உங்களுக்கு மெயின் பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். இந்த குரு பகவானுக்கு செய்யக்கூடிய பரிகார முறையை தெரிஞ்சு இதில் ஏதாவது ஒன்று பண்ணி குருவுடைய அருளை பெறுங்க.
தீய பலன்கள் குறையவும் நல்ல பலன்கள் அளவுக்கு அதிகமாக நடைபெறவும் குரு பகவானுக்கு செய்யக்கூடிய பரிகார முறைகள் இது. ஸோ வியாழக்கிழமை அன்னைக்கு குரு ஹோரையில் நல்ல நேரத்தில் வீட்டில் குருவுக்குரிய கோலத்தை வடகிழக்கு திசையில் வரைந்து அதன் மேல் முல்லை மலர்கள் பரப்பி குரு ஏந்திரத்தை வைத்து அதற்கு முல்லை மலர் சூட்டி சந்தன பொட்டிட்டு பொன்னிற தட்டில் கடலை வைத்து தூப தீபம் காட்டி குரு காயத்ரியை 108 முறை மன ஒருமையோடு கூறணும். இதனால் குருவினால் ஏற்பட்ட தீய பலன்கள் விலகும், நல்ல பலன்கள் மேலும் மேலும் அதிகரிக்கும். ஸோ இது ஒரு பரிகாரம். இது செய்ய முடியலனா சிம்பிளாக வியாழக்கிழமை அன்னைக்கு வீட்டில் நெய் தீபம் கடவுளுக்கு முன்னாடி ஏற்றி வழிபட்டு குருவுக்குரிய வஸ்திரம் தானியம் கொண்டு வழிபாடு செய்யணும். இந்த வழிபாடு செய்து தானம் செய்யணும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்தீங்கன்னா குருவுடைய அருளால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடைபெறும். அதனால் இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு பரிகாரம் செய்து பயன் பெறுங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க உங்களுக்கான அதிசார குரு பயிற்சி பலன் அப்புறம் பரிகாரம் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களும் பார்க்கட்டும், அவங்களும் இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.